ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பொங்க பானையில் கோலமிடுறதை பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்ம பொங்க பானையில் கோலமிடுறதுக்கு வெள்ளை கோலப்பொடி, அதாவது பச்சரிசி மாவுனால் தயார் பண்ண கோலப்பொடி, மஞ்சள் கோலப்பொடி ரெண்டு வேணும். கோலப்பொடினா இது கடையில் விற்கிற கோலப்பொடி கிடையாது. இதுக்கு பேர் குங்கும கட்டி. இது வீட்டில் எல்லார் வீட்லேயும் காலங்காலமாக பானையில் போட்டு வச்சுருப்பாங்க. எங்கேருந்து எப்படி வாங்கினாங்கங்கிறது எனக்கு தெரியலை. ஆனால் கல்யாணம் பண்ணி போன பிற்பாடு நமக்கு கொஞ்சம் கட்டி கொடுப்பாங்க. வருஷா வருஷம் பொங்கலுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறதுனால என்கிட்டையும் கொஞ்சம் இருக்குது. நான் என் மகளுக்கும் கொடுத்துட்டு என்கிட்ட இன்னும் எப்படியும் இதுவே இன்னும் ஒரு 20-30 பொங்கலுக்கு போட வரும். இந்த கட்டிக்கு பேர் குங்கும கட்டி. நான் வந்து அந்த கலர் வந்து அவ்வளவு மஞ்சளாக இல்லைங்கிறதுனால அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடியையும் கலந்துக்குவேன் கலருக்காக. இது இப்போ மஞ்சள் கலருக்கு சரியாயிருச்சு. வெள்ளை கலருக்கு வந்து 2 நாள் முன்னாடியே பச்சரிசியை ஊற வச்சு அரைச்சி மிக்சியிலே அரைச்சிக்கலாம். அரைச்சி இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக தட்டி நம்ம வீட்டுக்குள்ளேயே நிழல் காய்ச்சலில் காய வச்சுக்கலாம். இது முந்தா நாள் அரைச்சது தான். அதுக்குள்ளே நல்லா காஞ்சிருச்சு. இது நம்ம டப்பாவில் போட்டு வச்சு என்ன விசேஷம்னாலும் சட்டுன்னு ஒரு பிள்ளையார் நோம்பு, பொங்கல், ஒரு மருந்து குடிக்கிறது, பிள்ளை பிறந்தா கூட்டுறது, மொத மொத மருமக மாசமாக இருக்கையில், மொத மொத மருமக வீட்டுக்கு தூரமாக இருக்கையில் தண்ணி ஊற்றுறது, எல்லாத்துக்கும் நம்ம நடுவீட்டு கோலம் போடணும். அதுக்கு வீட்டில் எப்பயும் கோலப்பொடி இருக்கிறது அவசியம். இந்த மாதிரி எல்லாருமே செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக இந்த வெள்ளை கலர் இதை எடுத்து இதில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம தரையில் போடணும், செம்பில் போடணும். அதனால் தேவையான தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் கெட்டியாகவே கரைச்சிக்கலாம், ரொம்ப தண்ணியாக இல்லாமல். இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இதுக்குள்ளே நம்ம மஞ்சள் பொடியை கரைச்சிக்கணும் வந்துடலாம். இப்போ இந்த குங்கும கட்டியில் கொஞ்சமாக மஞ்சள் பவுடர் போட்டுக்கிறேன். இதையும் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி இதை வந்து செமி சாலிடாக கரைச்சிக்குவோம். அந்த மாதிரி தண்ணியாக கரைக்க வேண்டாம். இது கொஞ்சம் செமி சாலிடாக இருக்கட்டும், அதாவது குழ குழன்னு இருக்கட்டும். இதை போடுறதுக்கு இப்படி ஒரு ஈர்க்குச்சியை எடுத்து அதோட அடிப்பகுதியை இவ்வளோ நீளத்துக்கு, அதாவது ஒரு 3/4 அடி நீளத்துக்கு உடச்சிக்கோங்க. உடச்சிக்கிட்டு ஒரு சின்ன பிட்டு துணி, வெள்ளை துணி தான், ஒரு வேஷ்டி துணியிலேருந்து ஒரு வெள்ளை துணி எடுத்து இந்த குச்சியில் இப்படி நல்லா நெருக்கமாக சுற்றிக்கங்க. சுற்றிக்கிட்டு இப்போ இந்த குச்சியை சென்டரில் ரெண்டாக மடக்கிக்கங்க. இதை வச்சு நம்ம எவ்வளோ வேணாலும் கோலம் போடலாம். இதை வந்து பட்ஸு வச்சு போடலாம். பட்ஸு வந்து கொஞ்சம் நேரம் ஆகிட்டா ஊறிக்கும். அந்த பஞ்சு ஊறி மஞ்சி மஞ்சியாக தொங்க ஆரம்பிச்சிடும். துணியில் போடுறது அப்படி தொங்காது. ஆனால் இந்த குச்சியை இப்படி பிடிச்சிக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க இப்படி இறுக்கமாக ஒரு ரப்பர் பேண்டை போட்டுக்கலாம்.
இப்போ வெள்ளை கலர் கோலப்பொடியும் ரெடி ஆயிருச்சு, இந்த மஞ்சள் கலரும் ரெடி ஆயிருச்சு. இப்போ கோலம் போடலாம். எப்பயுமே வந்து மண்பானையில் தான் கோலம் வந்து பளிச்சுன்னு பிடிச்சிக்கும். அந்த காலத்துலலாம் மண்பானையில் தான் பொங்கல் வைப்பாங்க. அதுக்கப்புறம் பித்தளை பானையில் வச்சாங்க. அந்த வெண்கல பானையில் வந்து மண்பானையை விட கொஞ்சம் சுமாராக இருக்கும். ஆனால் எவர் சில்வர் பானையை விட நல்லா பிடிக்கும். எவர் சில்வர் பானையில் கொஞ்சம் வழுக்கிக்கின்னு கோலப்பொடி சிந்த தான் செய்யும், ஒழுக தான் செய்யும். நம்ம முதல்ல தயாராக ஒரு கப்பில் தண்ணியும் ஒரு வேஸ்ட்டு கிளாத்தும் ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டு கீழேயும் ஏதாவது விரிச்சுக்கணும், ஏன்னா சிந்தாமல் இருக்கிறதுக்கு. இப்போ ஃபஸ்ட்டு இந்த கலர் பொடியில் இந்த துணியை நனைச்சி, கலர் பொடியில் இது வெள்ளை கலர், இதில் இந்த துணியை நனைச்சி நம்மளோட மோதிர விரல், அதாவது இதை இப்படி புளியையில் இது இந்த மோதிர விரல் வழியாக வடியும். இந்த துணியை நனைச்சிக்கணும். அப்புறம் மோதிர விரல் வழியாக நம்ம வந்து அந்த கோலத்தை போடணும். இப்போ நம்ம இந்த பானையில் அதை போடலாம். இது எவர் சில்வர் பானை தான், அதனால் கொஞ்சம் வடியை தான் செய்யும். காய வச்சு காய வச்சு தொடச்சிக்கிட்டே போடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அந்த கழுத்தை ஒட்டி ஒரு லைன் இழுத்துடணும். இந்த பாருங்கள், இழுத்துட்டேன். இப்போ இந்த பக்கம் கொஞ்சோண்டு சிந்தி இருக்குது, அதை தொடச்சிக்கிட்டேன். காட்டன் துணி வச்சு தொடச்சாதான் கொஞ்சம் ஈசிக்காமல் வரும். அப்புறம் இதுக்கடுத்து ஒரு நெளி கிழிக்கணும். அவங்கவுங்க இஷ்டம் போல் என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். நான் வந்து கழுத்தில் ஒரு கோடுக்கு அப்புறம் கோடு வந்து கட்டாயம் போடணும். அதுக்கப்புறம் ஒரு நெளி கிழிக்கணும். இதுக்கப்புறம் பார்டர் மாதிரி இன்னொரு கோடு போடணும். வடிகிறத ஈரத்துணி வச்சு தொடச்சிக்கலாம். எவர் சில்வர் பானையில் வடிய தான் செய்யும். இப்போ இந்த பானையோட அடியில் ஒரு விளிம்பு இருக்குல்ல, அந்த விளிம்பில் ஒரு ரவுண்டு போட்டிருக்கேன். அதே மாதிரி கொஞ்சம் ஒரு இன்ச்சு கேப் விட்டு இன்னொரு ரவுண்டு போட்டிருக்கேன். இதுக்குள்ளேயும் இதே மாதிரி நெளி கிழிச்சிட்றேன்.
ஒழுகிறத தொடச்சிக்கலாம். ஈரத்துணி வச்சு துடைக்கிறப்போ ஈசிரும் அப்படிங்கிற பயமாக இருந்தால் கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு சும்மா காஞ்ச துணியாலே துடைக்கலாம், நல்லா அழகாக வந்துடும். இப்போ நான் இந்த லைன் மேலே ஒரு லைனும் கீழே ஒரு லைனும் போட்டு அந்த நெளி போட்டு முடிச்சிட்டேன். விட்டு போன இடத்துல நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இந்த கீழே போட்டிருக்க இதில் ஒரு சும்மா ஒரு பூ மாதிரி ஒரு அழகுக்கு போட்டுவிட்றேன். இது வந்து அவங்கவுங்க கற்பனா சக்தியை இதில் காட்டலாம். இது காயட்டும். இதுக்குள்ளே நம்ம இனிமேல் மஞ்சள் போடணும். நான் கொஞ்சம் சுமாராக தான் போடுவேன். அழகாக போடுறவங்க இந்த திப்பி திப்பியாக இல்லாமல் அழகாக போடுவாங்க. நான் கோலம் போடுற முறையை மட்டும் காட்டுறேன், நீங்கள் கொஞ்சம் அழகாக போட்டுக்கோங்க. இந்த பானை காஞ்சிருச்சு. இந்த காஞ்சதில் நான் அந்த ஈசி இருந்ததெல்லாம் தொடச்சிட்டேன். தொடச்சிட்டு இதுக்குள்ளே நான் வந்து இந்த மஞ்சளை போடுறேன். மஞ்சள் சும்மா நம்ம அதில் ஃபில் பண்ணுறது தான். இன்னும் அழகாக போடணுன்னா இந்த வெள்ளைக்கோட்டுக்கு அடுத்து ஒரு மஞ்சள் கோடு, அதுக்கப்புறம் ஒரு வெள்ளைக்கோடு, அப்படியெல்லாம் போடலாம், அழகாக இருக்கும். எவர் சில்வர் பானையை கண்டு அதை அவ்வளோவா ஒட்ட மாட்டேங்குது. எப்பயுமே நம்ம புள்ளி குத்துறது பழக்கம். இனி புள்ளி குத்துவோம். புள்ளி வந்து எப்பயுமே ஒரு வருஷம் குத்துறதில்ல, 2 வருஷம் தான் குத்துறது. 2 வருஷம் புள்ளி குத்திடலாம்.
பானையில் வேறு டிசைன் போடலாம். முக்கோணம் முக்கோணமாக போட்டுக்கலாம். ஒரு முக்கோணத்தில் வெள்ளையில் அடிச்சுக்கலாம், ஒரு முக்கோணத்தில் மஞ்சள் அடிச்சுக்கலாம். இதுவும் நல்லா அழகாக இருக்கும். ஸ்வஸ்திக்கு, மயில், ஸ்டாரு என்ன வேணால் நம்ம இஷ்டம் போல் அழகாக இருக்கிற டிசைன்களை போட்டுக்கலாம். இப்போ இந்த பானையில் 2 வருஷம் புள்ளி குத்தி முடிச்சிட்டேன். இனி இந்த பானையோட வாய்ப்பாட்டுக்கு இது சும்மா கோடு கோடாக ஒரு வெள்ளை கலர் கோடு ஒன்று, ஒரு மஞ்சள் கலர் கோடு ஒன்று. வெள்ளை கலருக்கு அடுத்து மஞ்சள் கலர். கேப் விட்டாலும் சரி, கொஞ்சம் கேப் விடாமல் நெருக்கமாக போட்டாலும் சரி, பானையோட வாயை கூட அழகுபடுத்துறது தான். இந்த மஞ்சள் கலர் வந்து காயிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். இப்போ இந்த பானை போட்டு முடிச்சாச்சு. நீ இதை மஞ்சள் கொத்து கட்டுனா பானை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பானையில் நான் முக்கோணம் முக்கோணமாக போட்டிருக்கேன்ல, இதை வந்து ஒரு முக்கோணத்துக்குள்ளே இந்த மஞ்சள் கலரை ஃபில்லப் பண்ணுறேன், ஒரு முக்கோணத்தில் வெள்ளை கலர் போடுவோம். இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு இது ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த முக்கோணத்துக்கு அப்புறம் புள்ளியும் குத்தத்தான் வேணும். இப்போ இந்த முக்கோணமெல்லாம் ஃபில்லப் பண்ணிவிட்டேன். இனி 2 வருஷம் புள்ளி குத்திடுவோம். 2 வருஷம் புள்ளி குத்திருக்கேன். இது கொஞ்சம் வடிஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. நான் அப்புறம் அதை காஞ்ச உடனே தொடச்சி விட்டுறேன். இப்போ வாய்ப்பாட்டில் கோலம் போடலாம். போட்டால் எனக்கு 2 பானையும் ரெடி ஆயிடுச்சு. 2 பொங்கல் தான் வைக்கணும். ஒரு சக்கரை பொங்கல், ஒரு வெண்பொங்கல். கல்யாணம் பண்ணி பையனுக்கு கல்யாணம் பண்ணியிருக்கு, இன்னும் வேற வைக்கலேன்னு சொன்னால் அந்த பையனுக்கு ஒரு சக்கரை பொங்கல் சேர்த்து வைக்கணும். இப்போ நாங்கள் 2 பேர், அதனால் எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு குடும்பம், ஒரு குடும்பத்துக்கு அதாவது ஒரு புள்ளிக்கு 2 பொங்கல் வைக்கணும். அதனால் நான் 2 பானையில் கோலம் போடுறேன். ஒரு விளக்கு சட்டி, அதுக்கும் கோலம் போடுவேன். அந்த விளக்கு சட்டி எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு கலவடை, அதுக்கும் கோலம் போட்டு காட்டுறேன்.
2 செம்பு, விளக்கு சட்டி, விளக்கு சட்டியோட மூடி, இந்த செம்புகளோட மூடி எல்லாத்துலேயுமே நான் வந்து கோலம் போட்டு வச்சுட்டேன். மூடியிலலாம் சும்மா புள்ளி தான் குத்தி இருக்கிறேன். அதே போல் விளக்கு சட்டியோட வாய், பொங்க பானையோட வாயிலெல்லாம் கோடு தான் கிழிச்சிருக்கேன். விளக்கு சட்டியோட மூடியிலையும் நடுவில் பூ போட்டு கோடு தான் கிழிச்சிருக்கேன். எனக்கு தெரிஞ்சவரை நான் எல்லாத்துலேயும் கோலம் போட்டிருக்கேன். இந்த கலவடையிலையும் கோலம் போட்டிருக்கேன். இன்னும் குங்குமத்தை கரைச்சி சிவப்பு கலரும் சேர்த்து போடுவாங்க. நம்மளோட கற்பனா சக்திக்கு தகுந்த மாதிரி எந்த கலரில் வேணாலும் போடலாம். வெண்கல பானையெல்லாம் எனக்கு வளையப்பட்டியில் இருக்குது. அதனால் எனக்கு இந்த சில்வர் பானை தான் மதுரையில் இருக்குது. அதனால் நான் இங்கே இதில் தான் போட்டு காமிச்சிருக்கேன். கேஸ் அடுப்பில் தான் நான் இங்கே பொங்கல் வைப்பேன். அதனால் வந்து கேஸ் அடுப்பில் போடுற கோலத்தை நான் அப்புறம் காட்டுறேன். இந்த மாடை விளக்கு, இது நெய் ஊற்றி ஏற்றணும். இந்த வெள்ளி பிள்ளையார் இதெல்லாம் இதுக்குள்ளே வைக்கணும். விளக்கு சட்டிக்குள்ளே 2 கரும்பு, 2 மொழி கரும்பு, 2 வாழைப்பழம், வெத்தலை, பாக்கு, சாணத்தினால செஞ்ச பிள்ளையார், அதுக்கு ஒரு அடை ஒன்று, அந்த பிள்ளையாருக்கு அருகம்புல், இதில் கொஞ்சம் ஆவாரம்பூ, கன்னிப்பிளப்பூ எல்லாம் நாளைக்கு இதில் வச்சு விளக்கேற்றி விளக்கு சட்டி எடுத்து வைக்கிறதுங்கிற சடங்கு நாளைக்கு, அதாவது பொங்கல் அன்னைக்கு செய்கிறது. மஞ்சள் கொத்தை நைட்டே கட்டி வச்சிடலாம். இதிலெல்லாம் இப்படி சுற்றி கட்டி வச்சிடலாம். நான் வந்து மஞ்சள் கனமாக இருந்தால் சட்டி வெயிட்டு தாங்காமல் டபக்கு டபக்குன்னு விழுகுது. அதுக்காக சின்னமாக மஞ்சள் இருக்கிற கொத்து பார்த்து எடுத்து கட்டியிருக்கிறேன். இந்த மாதிரி பானைகள்லையும் கட்டி வச்சுக்க வேண்டியது தான். பானையிலையும் நைட்டு கட்டி வச்சா வேலை முடியும், அதுக்காக நைட்டு கட்டி வச்சுக்கிறேன். இப்போ பானை, விளக்கு சட்டி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.